அனைவருக்கும் வணக்கம். இன்னைக்கு இந்த பதிவில் இந்த ரெண்டு மூணு நாளாக நடந்துக்கிட்டு இருக்கின்ற ஒரு துயர சம்பவம், கள்ளச்சாராயத்தால் உயிரிழந்த கிட்டத்தட்ட நாற்பத்தி மூணு ஐம்பது பேருக்கு மேலே இறந்துட்டாங்க. அவங்களுக்கான ஒரு பதிவு தான் இது. ஒரு இரங்கல் பான்னு கூட சொல்லலாம். இது போன்ற நம் நாட்டில் இனி நடக்கக்கூடாது என்பதற்காக ஒரு சிறு துளி தான் இந்த கவிதை. வாங்க, அவர்களுக்கு இந்த கவிதை சமர்ப்பணம். மீண்டும் இந்த மாதிரி அசம்பாவிதமான சம்பவங்கள் நடக்காமல் துணை நிற்க வேண்டும் நம் இந்திய குடிமகன்கள். வாங்க. கல்லாகி போனார்கள் கள்ளச்சாராயத்தால், கலங்கித்தான் நின்றார்கள் கணவனை இழந்த தாய்மார்கள். கள்ளச்சாராயத்தால் கல்லாகி போனார்கள், கலங்கித்தான் நின்றார்கள் கணவனை இழந்த தாய்மார்கள். இழப்பை ஈடுகட்ட சன்மானமாய் பல லட்சங்கள் திரும்ப கிடைத்து விடுமா? லட்சங்களினால் மீண்டு வருமா மாண்டு போன உயிர்கள்? இழப்பை ஈடுகட்ட சன்மானமாய் பல லட்சங்கள் திரும்ப கிடைத்து விடுமா? லட்சங்களினால் மீண்டு வருமா மாண்டு போன உயிர்கள்? போதையில் தடமாறி தவித்து உயிர்விட்ட கணவான்களே, உங்களின் குடும்பங்கள் யார் கையில்? போதையில் தடுமாறி தவித்து உயிர்விட்ட கணவான்களே, உங்களின் குடும்பங்கள் யார் கையில்? பொட்டிழந்து பூவிழந்து புன்னகையை இழந்து வெறும் ஆறுதலும் தேற்றுதலும் மாறுதலை தருமா? மரணித்த உயிர்கள் மீண்டும் வருமா? பொட்டிழந்து பூவிழந்து புன்னகையை இழந்து வெறும் ஆறுதலும் தேற்றுதலும் மாறுதலை தருமா? மரணித்த உயிர்கள் மீண்டு வருமா? தமிழகமே தாயகமே தாலிக்கு வேலியாய் கணவன்தானே இவளுக்கு. தமிழகமே தாயகமே தாலிக்கு வேலியாய் கணவன்தானே இவளுக்கு. இனி யார் துணை நிற்பார்? தவிக்கும் பாய்க்கும் பசிக்கும் வயிற்றுக்கும் ஆற்றுபவர் யாரோ? மனக்கவலையை போக்குபவர் யாரோ? இனி யார் துணை நிற்பார்கள்? தவிக்கும் வாய்க்கும் பசிக்கும் வயிற்றுக்கும் ஆற்றுபவர் யாரோ? மனக்கவலையை போக்குபவர் யாரோ? இந்திய குடிமகன்களே, சற்று சிந்தித்து செயல்படுங்களே. உயிரை பணயம் வைத்து குடிக்காதீர்கள், அதில் உங்களின் குடும்பமும் பலிகாடா ஆக்காதீர்கள். இந்திய குடிமகன்களே, சற்றே சிந்தித்து செயல்படுங்களே. உயிரை பணயம் வைத்து குடிக்காதீர்கள், அதில் உங்களின் குடும்பமும் பலிகாடா ஆக்காதீர்கள். நன்றி, வணக்கம். பிடித்திருந்தால் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள்.
இந்த லைக் பண்ணுறதுக்கும் கமெண்ட் பண்ணுறதுக்கும் இதில் இனி இது போன்ற சாராயத்தால் குடியால் இந்த நாட்டை நாம் கெடுக்க மாட்டோம் என்ற சபதத்தோடு எனக்கு ஒரு லைக் போடுங்க. குடிக்க மாட்டேன்னு ஒரு சபதத்தையும் சொல்லிடுங்க. கொஞ்சமாவது நிம்மதியாக இந்த தமிழ்நாடு இருக்கட்டும். அது தமிழ்நாட்டு மக்களும் பெண்களும் ஓரளவுக்கு சுமூகமான ஒரு வாழ்க்கையை வாழ்வதற்கு இந்த கவிதை துணை புரிய வேண்டும். இந்திய குடிமகன்களும் இளைஞர்களும் போதை என்ற பாதையில் செல்லாதீர்கள். அது பெரும் ஆபத்தை விளைவிக்கும். இருப்பது குறைவான ஒரு சின் சின்ன ஒரு வாழ்க்கை. அந்த இதில் சிறப்பான ஒரு மகிழ்வோடு வாழ்ந்து விடுவோம். இந்த போதை என்பது பெரும் மகிழ்வல்ல, அது ஒரு சின்ன சிறு சிற்று ஆசைதான். அதை தவிர்த்துவிட்டு பேரின்ப வாழ்க்கைக்கு நாம் வருவோம். கெட்டதை தவிர்ப்போம், நல்லதை வரவேற்போம். நன்றி, வணக்கம்.